பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
முறைதான் ஒரு முறைதான் உன்னை பார்த்தால் அது வரமே நினை.
உங்களை பற்றி ஏதாவது தப்பாக பேசும்போது உங்களோட மன ஃபீலிங் எப்படி இருக்கும்? உங்களோட ஃபீலிங்?
இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போயிடுவேன். ஏன்னா நம்ம எதையோ ஒன்று நினச்சி வெற்றி காணணும்னு போயிருப்போம். இதெல்லாம் சின்ன மேட்டர். இதுன்னு இல்லை, எதையுமே ஒரு சில்லற மேட்டர் தான். இப்போ ரோட்டில் நம்ம வீடு பக்கத்து இருக்கார், என்னங்க உங்களை பார்த்து போகிறான் போகிறான், நீங்கள் அதை கவனம் செலுத்துனீங்கன்னா நீங்கள் எதை நோக்கி போகிறீங்களோ அதை அடிபட்டு போகும். இதெல்லாம் பேசுனா பேசிட்டு நம்மளுக்கு என்ன, நம்ம அடைய வேண்டிய இடத்த அடைஞ்சா அதே வாய், ஆஹா நான் அப்பவே நினச்சேன், அப்பவே இப்போ இப்படி வரும் அப்படி வரும், அந்த வாய் அப்படி பேச மாற்றிக்கிறப்ப. அதனால் இப்போ எதுவுமா பேசலாம், அதை பற்றி நான் கவலையே படலை.
அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கைங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவோம்.
நண்பா, எல்லாம் கொஞ்ச காலம்.
சிறப்பு, மிகச் சிறப்பு.